வந்து மேலே போய் உட்காந்து ஃபங்க்ஷன் பார்க்கலாம். என்ன
பிரியாணிக்காக தான் வெயிட் பண்ணா, பிரியாணி வந்துருச்சு, சாப்பிடலாம் வாங்க.
அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் ஸ்டேஜ்ல போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க குழந்தைய விட்டுட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்புறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா சத்யாக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வா வான்னு சொல்லிட்டு இருந்ததுனால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அப்படியே அதையும் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே அக்கா வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு பாப்பாலாம் பார்த்துட்டு வரலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியிருக்கோமே. சரி போகலாமா?
போகலாம் வாங்க, போயிட்டு பார்க்கலாம் அங்கே. ஏன்னா குட்டி பாப்பாலாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமாம்.
போயிட்டு அப்படியே அங்கேயே என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஸோ அழகர் கோயிலுக்கு போனோம் இல்லையா, அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நம்மளால இருக்க முடியல. போனோம், அப்போ பாப்பா கூட கொஞ்ச நேரம் தான் உட்காந்துருப்போம். அப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டோம். ஸோ நீங்கள் எப்படி இருப்போம் சொல்லிட்டு தெரியல. ஆனால் பாப்பா கூட ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம். ஏன்னா எல்லாருமே ஃபேமிலியோட சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் போக போகிறோமே. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கு போகலாம். அக்காலாம் அங்கே இருக்காங்கன்றதுனால ஃபங்க்ஷனுக்கே வந்துட்டோம். ஸோ வந்த உடனே கண்ணில் பட்டது ஹேமஸ்ரீ தான். ஹாய் சொல்லு. ஹாய்.
இதுக்கெல்லாம் சரியான மேக்கப் பண்ணிடுறாங்க. Super makeup.
Jayashree தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டுட்டு வந்துட்டுமே. அம்மா மட்டும் தான் வந்தாங்க. ஸோ அம்மா, சஞ்சய் அக்கா, அப்புறம் மாமா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
இன்னும் எல்லாம் பெரியம்மா பெரியப்பா சத்யா எல்லாம் உள்ள உள்ளக்கிறாங்க.
உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எல்லாரையும்.
ஆமா, உள்ள போய் பார்க்கலாம்.
சத்யா வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி மேக்கப் முன்ன பின்ன அந்த மாதிரி அவங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க.
சரி வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்காரங்க. நாங்கள் மஞ்சள் தண்ணி நீராட்டு விழா ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட அப்பா அம்மா பாப்பா வந்தோடனே பேத்திலாம் தூக்கி வச்சு கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரண்யா, உனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் கால் கேட்கல மோன சொல்லிட்டோம். உனக்கு கேக்குதா?
ஆ
பெரியம்மா இருக்கிறாங்க, பெரியப்பா இருக்கிறாங்க, எல்லாம் நம்ம ஃபேமிலியா வந்துட்டோம்.
சத்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமா வீடு. முடியல. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், சத்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கால் தரையில நிக்கல. உனக்கு ஹேர் ஸ்டைல் யார் போட்டு விட்டது?
நானே போட்டுட்டேன்.
கீழே குனி. சரி பூ எடுத்துட்டு வந்து தரத்தா? பூ நீ மட்டும் தான் வச்சில்ல.
பூ எனக்கு வேணாம், இன்னும் கொஞ்சம் முடி நீட்டாவே நானே வாங்கி வச்சுக்கிறேன்.
சந்தியாவுக்கு அவ்வளோ ஆதங்கம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் உள்ள.
பஞ்சு மிட்டாய் பாருங்க, பஞ்சு மிட்டாய்.
அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் ஸ்டேஜ்ல போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க குழந்தைய விட்டுட்டு. நாங்க தான் பார்த்துட்டு இருக்கோம். பாப்பா லக்கி.
இலை தான் போட்டு இந்த வருஷம் பிரியாணி வரல.
நம்ம மொதல் பந்தியே லாஸ்ட்.
ஃபஸ்ட்டு பந்திலே உக்காந்துட்டோம்.
ஆமாம், கொஞ்சம் ஹால் வந்து பெருசாக தான் இருக்குது. ஸோ நல்லா நிறைய பேர் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு பந்தியே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா, கத்திரிக்காய் தொக்கு, அப்புறம் வெங்காய பச்சடி, அப்புறம் கிரேவிலாம் முட்டை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டாங்க. பிரியாணி மட்டும்தான் இன்னும் வரல, வந்துக்கிட்டே இருக்கு. சாப்பிடலாம்.
பிரியாணிக்காக தான் வெயிட்டிங்.
ஆமாம், ஸோ இன்னைக்கு சண்டே இல்லையா? ஸோ சண்டே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து மேலே போய் உட்காந்து ஃபங்க்ஷன் பார்க்கலாம். என்ன
பிரியாணிக்காக தான் வெயிட் பண்ணோம். பிரியாணி வந்துருச்சு, சாப்பிடலாம் வாங்க.
அம்மா அம்மா அதை சொல்றாங்க.
என்ன கிளம்பிட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் வந்து முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு அப்புறம் பாப்கார்ன்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க.
பாப்கார்னு, அந்த பஞ்சு மிட்டாய் எல்லாமே கொடுக்குறாங்க.
பஞ்சு மிட்டாய்
வந்து ஐஸ் தான் வாங்கி சாப்பிட்றது
இங்கே பாருங்க.
பாப்கார்ன் காலி ஆயிடுச்சு, எல்லாமே போடுறாங்க.
இல்லை போடுறாங்க. பெரியப்பா வந்து உங்களுக்கு வாங்கி தர நில்லுமான்னு சொல்லிக்கிறாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் வந்து கிளம்புறோம். கரெக்டான டைமுக்கு வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு கரெக்டான டைமுக்கு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சரி போலாமா?
ம், போகலாம் வாங்க.
இப்போ எல்லாரும் எல்லா ஊர்லேயுமே இப்போ திருநா வந்து ஸ்டார்ட் ஆகும்ல.
ஆமாம்,
ஒரு ஒரு ஊருக்கா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு டெக்கரேஷன்லாம்.
பீம்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கே வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் தான் இருந்தோமே. நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு காலைல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பும்போது அப்பா வந்து வாமா போய் நொங்கு வெட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அவர் வந்து ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காரு, நொங்கு வெட்டி நொங்கு போட்டு விற்கலான்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மரத்தில் வெட்டலாம், நொங்கு இல்லை அப்படின்னா நம்ம மட்டும் சாப்பிட்ற மாதிரி வெட்டலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ அப்பா வந்து நொங்கு இருக்கான்னு மரத்தில் போய் பார்த்துட்டு வர போயிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அவர் பார்த்துட்டு வரத்துக்காக போயிருக்காரு. எங்களை எல்லாரும் இங்கே நில்லுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு எக்ஸாம் வேறு. ஸோ அதனால் சீக்கிரம் வெட்டி சாப்பிட்டுட்டு எக்ஸாம் போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து சூளை ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக தான் நான் இங்கே வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ண சொன்னேனே. இது வந்து எப்படி சொல்கிறதுனா எது சம்மந்தமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் காட்டல. ஏன்னா இது வந்து தான் அம்மா அப்பா செஞ்ச வேலை. ஸோ சின்ன வயசுலேருந்து அம்மா வந்து கல் அறுத்தேன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கழித்து அம்மா திரும்ப இதே வேலைக்கே வந்து வந்துட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கல் அறுக்க வேலை இல்லாமல் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மாடு இருக்கிறதுனால. அந்த மாதிரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மண்ணு கொத்தி அதான் பச்சை கல் அப்படியே காட்டு.
கல்லை அச்சு போட்டு அடுத்து தான் இந்த மாதிரி சோளை போடுவாங்க.
ஆமாம், இங்கே வந்து திப்பை போட்டு அப்புறம் வந்து சூள் அடுக்குவாங்க. சூள் அடுக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் செங்கல் மாதிரி வேக வச்சு இந்த கலரில் வந்துடும் ஃபைனலாக செங்கல்.
பாருங்க.
சரி போலாமா?
ம், போகலாம் வாங்க.
அப்பா வந்து கொடுக்குறாங்க.
அப்பா பார்த்துட்டு வர போனார். குரல் கொடுக்குறாரா? சரி வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மரத்து மேலே ஏறி தள்ளியிருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், ஜெயஸ்ரீ சரண்யா, இவ்வளோ நொங்க பார்த்தோம் நம்ம.
ஆ ஆ
இந்த நொங்கோட இன்னொரு நொங்கு வந்து எக்ஸ்ட்ரா இங்கே இருக்குது பாரு.
இதுவும் அதே மாதிரி தான்
ஆமாம்.
இங்கே பாரு, இது எப்படி ஒரு வித்தியாசமாக இருக்குது பாரு.
இருக்குது.
இந்த
ம்
ரெண்டு ஒரு கொலையிலே ரெண்டு கொலையாக வருது.
நொங்குக்கு இங்கே பாரு, இது பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பாருல.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், மகனும் பள்ளத்தில் இறங்கி எடுக்க ஆரம்பி பள்ளத்தில் முதல் கூட வந்துருச்சு. எல்லா கண்ணும் அப்படிதான் இருக்குதுல, ரெண்டு ரெண்டா.
எல்லாமே அப்படிதான் இருக்குது, ரெண்டு ரெண்டு கொலையாக வருது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெளுத்து வாங்குறாங்க உக்காந்துக்கின்னு. என்கிட்ட ஒரு ஒன்று வெட்டி தராமல். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்து நொங்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டுட்டு திரும்ப நான் வீட்டுக்கு வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு திரும்ப மறுபடியும் வீட்டுக்கே வந்துட்டேன். ஸோ இந்த நாள் வந்து எப்படி போச்சுன்னே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஆனால் வீட்டில் இருந்தனால நொங்கெல்லாம் வெட்ட போனால, ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக போன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நேற்று நாங்கள் ஃபங்க்ஷன் போனோம் இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு நான் ஸ்டார்டிங்காக வந்து சொல்லியிருப்பேன், சத்யா வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லிட்டு. ஸோ வந்து சத்யா வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா தாய் மாமா வீடு. ஸோ அதனால் அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொஞ்சம் நேரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து முடிச்சிட்டோம். ஸோ முடிச்சுட்டு சரி டைம் இருக்குது வீட்டுக்கு போயிடலாம் சொல்லிட்டு நினச்சி தான் கிளம்பி வந்துட்டோம். ஸோ அவங்க இருக்கணும்னு தான் ஆசையே எங்களுக்கு. அதனால் நெக்ஸ்ட் டைம், அதாவது அடுத்த சண்டே, அதுக்கு அடுத்த சண்டே அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு போயிட்டு பீச்சு அந்த மாதிரி இடத்துக்குலாம் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். என்ன?
ம், போகலாம். அவங்களே நேற்று இருக்க சொன்னாங்க.
ஆ
பட் நாங்கள் நெக்ஸ்ட்டு சண்டே அந்த டைமில் சண்டே டைமில் வந்து வரோம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ம்
ஏன்னா மறுநாள் எக்ஸாம் இருக்குது சரண்யாக்குன்றதுனால.
ஆமாம், அதுவும் ஒரு ரீசன் தான். ஏன்னா முக்கியமான ரீசன் அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படி எக்ஸாம் இல்லை அப்படின்னா நான் ஊர்லேருந்து வந்திருந்தா கூட அங்கேயே இருந்திருப்பேன், அம்மா வீட்டிலே இருந்திருப்பேன். ஸோ எக்ஸாம் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டோம் நாங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நானும் அம்மா மனோ அப்புறம் எல்லாமே வந்து போயிட்டு இருந்தோம் சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்லேயே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு ஏமா ஸ்ரீ ஸ்வேதா ஸ்ரீலாம் பார்த்த மாதிரி இருந்தது. அது மாதிரி அக்கா மாமாவுமே பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபங்க்ஷன் நடத்துனாங்க இல்லையா, ஸோ அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. அவங்க தான் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்களே, வீடியோலாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நம்ம ஃபேமிலி சைடில் வீடியோவில் வந்திருக்கவங்கள வீடியோவில் வந்திருப்பாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து காட்டியிருப்போம். நிறைய ஃபேமிலி நம்ம அம்மா சைடு விசேஷத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு போயிருப்போம். ஆனால் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா சைடில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்கோம்.
அதுவே அவங்களும் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி கோஆப்ரேட் பண்ணாங்க பார்த்தியா?
ஆமாம், ஜாலியாக பேசினாங்க.
ஸ்டேஜில் இருக்கும்போதும் என்ட்ரன்ஸில் வணக்கம் வச்சாங்க.
அவங்க எல்லாருக்குமே வைப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம வீடியோ எடுத்தோம் பார்த்தியா?
வீடியோ எடுக்கிறதுனால அதுக்கப்புறம் வச்சாங்கன்றேன்.
ஸோ அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் சென்டென்ஸில் பார்த்துருப்பீங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராட்டு விழா நடத்துகிறவங்க. ஸோ அவங்களோட பொண்ணுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராட்டு விழா. அவங்க தான் அப்பா, அம்மா, பாட்டி. ஸோ ஹாப்பியாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. டெட்டிலாம் வந்து இருந்தது. அப்படியே ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மறுநாள் காலையிலே எழுந்த உடனே நொங்கு வெட்ட கிளம்பிட்டோம்.
நொங்கு வெட்ட கிளம்பிட்டோம்.
இந்த சம்மர் சீசன் வந்தாலும் வந்தது நொங்கு, பலாப்பழம், முந்திரி பழம் இதை தேடியே ஓடிட்டு இருக்கோம்.
அதுதான் மாம்பழம்.
மாம்பழம் கூட நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். மற்றபடி பலாவும் வாங்கணும். ஆனால் பலாவும் கிடைக்கும் நம்ம ஏரியாலே. முந்திரி, நொங்கு இதுதான் இப்போதைக்கு.
ஆமாம், நம்ம இதுவரை நொங்கு எடுத்து ஒரு 3 வாட்டி போயிட்டோம்ல.
போயிருப்போம்.
ஸோ இன்னைக்கு தான் வந்து எதாச்சும் அப்பா வந்து கூப்பிட்டாரு. ஸோ அதனால போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே அவர் நொங்கு இருக்கிறத பார்த்துட்டு ஃபோன் அடித்து நொங்கு இருக்குது வாங்க வெட்டிகிட்டே போகலாம், நீ முடிச்சுட்டு கிளம்பி போ அப்படின்றதுனால அப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நொங்கு வெட்டுறதுக்கே வந்துட்டோம்.
ம் ம்
காலையிலே கிளம்பி வந்து நொங்கு வெட்டி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பி காலேஜுக்கு போய் எக்ஸாம் எழுதிட்டு வராங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்தது டே. இன்னைக்கு மணி இன்னும் பார்த்தீங்கன்னா மணி 5:30 ஆயிடுச்சு. ஸோ 5:30 மணி வரைக்கும் எப்படி போச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. இன்னும் கொஞ்சம் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்மூத்தாக போயிடும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த டே எங்களுக்கு. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Saranya Manoraj YouTube channel subscribe பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.
டாடா பாய்.